சொல்லுங்க. ஆபிரகாம் விசுவாசித்தார். நம்ப முடியாத சமயத்துல, நம்ப முடியாத நேரத்துல, நம்ப முடியாத வயசு காலகட்டத்துல, சூழ்நிலையெல்லாம் எதிராக இருக்கு. சாராளுக்கு கர்ப்பப்பை செத்து போச்சு, பெண்களுக்கான வழிபாடு நின்று போச்சு, ஆபிரகாமுக்கு சரீரம் செத்து போச்சு, வாய்ப்பே கிடையாது. வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எந்த சோர்ஸும் கிடையாது, வழியே கிடையாது. வழியே இல்லாத இடத்துல தான் வழியை ஏற்படுத்துவார். ஆனால் கர்த்தர் செய்வார்னு மட்டும் நம்பினான். எப்படி செய்வார்னு தெரியாது, கர்த்தர் செய்வார். லாஜிக்கே இல்லை. கர்ப்பப்பை செத்து போச்சு, லாஜிக்கே கிடையாது. சயின்ஸு முடிஞ்சு போச்சு, டாக்டர்ஸ் ரிப்போர்ட்டு முடிஞ்சு போச்சு, வாய்ப்பே இல்லை. எல்லா ரிப்போர்ட்டும், இயற்கை ரிப்போர்ட்டு, ஆமாம், அறிவியல் ரிப்போர்ட்டு எல்லாம் டெத்து, எல்லாம் செத்து போச்சு. ஆமாம், ஆனால் ஒரே ஒரு ரிப்போர்ட் மட்டும் தான் சொல்லுது, தேவனுடைய வாக்குத்தத்தம் நிச்சயமாக உனக்கு குழந்தை பிறக்கும், கற்ப பிறப்பு பிறக்கும் அப்படின்னாரு. கையை தட்டி ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, ஆமென். அவர் சொன்னதுதான் நடந்துச்சு. அப்போ அவர் அப்படி விசுவாசித்தாராம். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எண்ணப்பட்டு இருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை உயிரோடு மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். கையை தட்டி ஆமேன். மரித்த இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பினது உண்மைன்னா, செத்து போன இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின ஆவியானவர் உண்மைன்னா, செத்து போன உங்கள் பொருளாதாரத்தை, செத்து போன உங்கள் குடும்ப வாழ்க்கையை, செத்து போன உங்கள் சரீரத்தை, செத்து போன உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, செத்து போன உங்கள் குடும்ப உறவுகளை, ஆமேன், செத்து போன உங்கள் வேலை, செத்து போன உங்கள் தொழில், செத்து போன உங்கள் ஊழியம் எல்லாத்தையும் மறுபடி எடுத்து கட்ட, உயிர்ப்பிக்க, உயிர்த்தெழச் செய்ய தேவன் உயிருள்ளவராக இருக்கிறார். கையை தட்டி வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் சாகல, அவர் உயிரோடு இருக்கிறார். அதனால எல்லாம் உயிர் பெற்று எழும்பும். அவர் செத்தா எல்லாம் சோலி முடிஞ்சு. அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில எதுவுமே சாகாது, சாக விட மாட்டார். செத்தா மறுபடியும் உயிரோடு எழுப்பிடுவார். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின அந்த பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். எத்தனை நம்புறீங்க? ஆமேன். இதுதான் நமக்கு நடக்கும். சொல்லுங்க ஆமேன், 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 ஆமேன். என் வாழ்க்கையில செத்து போன எல்லா காரியங்களையும் மறுபடியும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். கரங்களை தட்டி மறுபடியும் எல்லாம் துவங்கும், மறுபடியும் எல்லாம் துளிர் விட ஆரம்பிக்கும், மறுபடியும் எல்லாம் வளர ஆரம்பிக்கும், மறுபடியும் எல்லாம் பூக்க ஆரம்பிக்கும், மறுபடியும் எல்லாம் காய்க்க ஆரம்பிக்கும், மறுபடியும் எல்லாம் கனி கொடுக்க ஆரம்பிக்கும். சொல்லுங்க ஆமேன். முதிர் வயதிலும் நீ கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பாய். கரங்களை தட்டி ஆமேன் ஆமேன் சொல்லுங்க. முதிர் வயதிலும் நான் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பேன். ஆமேன், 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 ஆமேன். ஹல்லேலூயா. அப்படித்தான் தேவன் நம்மை நடத்துவார், அப்படித்தான் தேவன் நம்மை தூக்கி எடுப்பார். Okay, God bless you. கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.